தனுஷ்கோடிக்கு வந்தாச்சு, உள்ள லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்லாம் அந்த அந்த பில்லர் பின்னாடி இருக்குல்ல, அந்த பில்லர் வந்து யூட்டர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த பில்லர் வந்து யூட்டர்ன் பண்ண முடியாத, இப்போ முன்னாடியே பேரிகேட்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ கார் பார்க்கிங் வந்து இதோ இங்கே முன்னாடியே விட்டாச்சு வண்டியை. இங்கே இங்கே விட்டுட்டு நடந்து போகிற மாதிரி இருக்குது. சரியான க்ரௌடு இன்றைக்கும். திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து இவ்வளோ க்ரௌடு இருக்குது, பெரிய விஷயம். வாழ்க்கையில் என்னைக்குன்னா ஒரு தடவையாவது இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தணும்னு நினச்சோம். அது இந்த இடத்த வந்து பார்த்ததுல எனக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான இடத்துக்கு வந்தாச்சு, இதெல்லாம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னும் எத்தனை இடம் பார்க்க போகிறோமோ பார்க்கலாம். இன்னும் நிறைய இடம் இருக்குது. இன்னும் பெங்களூரில் இந்த மைசூர்லாம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ சுற்றி பார்க்க முடியுமோ நல்லா சுற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி வச்சுங்க, ஷேர் பண்ணி வச்சுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம போகிற எல்லா இடமும் முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸும் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காட்ட முடியும். இப்போ பாருங்க, வந்தாச்சு லொக்கேஷனுக்கு. சூப்பராக இருக்கு பாருங்க இந்த இடம் லொக்கேஷன். இதுதான் அந்த பில்லர், அந்த ரவுண்டை நான் இந்த இடத்துல இருந்து தான் நிறைய பேர் வந்து ட்ரோன்லாம் விட்டு காட்டுறாங்களா, அது இங்கேருந்து தான். நம்மக்கிட்டேயும் ட்ரோன் இருந்ததுன்னா விட்டு பார்க்கலாம். ட்ரோன் இல்லையே, வாங்கலாம். கூடிய சீக்கிரத்தில் வாங்கிட்டு ஃபேமிலியோடு வரும்போது இந்த இடத்துல நான் ஒரு வாட்டியாவது வந்து ட்ரோன் விடுறேன். தண்ணி பாருங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ளூ கலரில் இருக்குது பாருங்க. சூப்பராக சூப்பராக இருக்குது பாருங்க ப்ளூ கலரில். அந்த இடம் மட்டும் பாருங்களா, கடல் உள்ளே இருந்து மண் மட்டும் கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருக்குது, மண் வாட்டம். அவ்வளோதான், தனுஷ்கோடிக்கு வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் நான் செல்ஃபோனில் வீடியோவில் இதெல்லாம் நான் வீடியோவில் பார்த்துட்டு இதெல்லாம் நம்மளால் போக முடியாதோன்னு நினச்ச நாட்கள்லாம் உண்டு. இப்போ பாருங்க வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாளுங்களே வந்து பார்க்கலாம், அப்புறம் என்ன. பாருங்க, தண்ணி அவ்வளோ அவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குது, ஃபுல்லாக, சாரி ப்ளூ கலரில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது ப்ளூ கலர் வாட்டர். அப்புறம் அதேமாதிரி நடுவில் அந்த இடத்துல கொஞ்சோண்டு வந்து ஃபுல்லாக கொஞ்சம் லேண்டாக இருக்குது, மண் பகுதியாக இருக்குது. இந்த இடம்லாம் கொஞ்சம் இதோ இந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஆழமாக இருக்குது, அந்த சைடில் ஃபுல்லாக மண்ணாக நல்லா தெரியுது. அவ்வளோ அழகாக இருக்குது பீச்சு.
சூப்பர் பிளேஸ் பானா இது. அதேமாதிரி இந்த இடத்துல வந்து மழை பெய்கிற டைமில் வந்து இந்த இடம்லாம் ஃபுல்லாக தண்ணி இருந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வண்டியே எந்த வண்டியுமே உள்ளே விடலையாம் மழை டைமில். இதை யார் கட்டியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பிரைம் மினிஸ்டர் பக்கிங்டன் ராமேஸ்வரம். இருங்க பார்க்கலாம் யார் கட்டியிருக்கான்னு. இது பாருங்க, இந்த பில்லரில் இருக்கு பாருங்க டேட்டு. சூப்பராக இருக்கு ஆனால் பிளேஸ். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஆளுங்க உள்ளே வந்துட்டாங்களான்னு தெரியலையே, நான் நடந்து வந்துட்டேன் ஃபோன் எடுத்துக்கின்னு. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதேமாதிரி இந்த சைடில் உள்ளே வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க, ஏன்னா இந்த சைடில் ஃபுல்லாகவே பாறைங்களாக இருக்குது. பாறையில் வரும்போது பார்த்து வரணும். ஆனால் பரவாயில்ல, அந்த கயிறு கட்டி வச்சுருக்காங்க யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. உள்ளே ஒருத்தவங்க வந்து பாதுகாப்புக்கு நிற்கிறாங்க, அலௌன்ஸ் பண்ணுற மாதிரி அந்த மைக் வச்சுருக்காங்க கையில். கடலே அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ப்ளூ கலரில் இருக்குது தண்ணி. அப்பாடி, காலை மட்டும் நினச்சிக்க வேண்டியது தான். பரவாயில்ல, இங்கே வேகம் அதிகமாக தான் இருக்குது, கடலுடைய வேகம். முடிஞ்ச இது பாருங்களேன், முடிஞ்ச அளவுக்கு குப்பையை போடாதீங்க. இதை பாருங்க எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்க. துணியெல்லாம் வேறு கழட்டி விட்டுறீங்க இதுலேயே. அது பாரு, துணியெல்லாம் ஃபுல்லாக பாறை மேலெல்லாம் துணி இருக்குது. நார்மல் பீச்சு, அந்த சிட்டி உள்ளே இருக்கிற பீச்சுங்களை தான் அசுத்தம் பண்ணுறீங்க. இது வந்து full and full forest area உள்ளேருந்து வருது. இந்த இடத்துல கூட இது பாரு பிளாஸ்டிக் இந்த இடத்துலையும் போட்டோன்னா, ஆனால் அவ்வளோக்கு அவ்வளோ கட்டுப்பாடு உள்ள வெளியில் என்ட்ரன்ஸ்லேயே விதிக்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி இங்கே வெளியே வருது, உள்ளே வருது பிளாஸ்டிக் பொருள். பிளாஸ்டிக்கை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க பீச் பக்கத்தில் இந்த சைடில்.
நிஜமாவே சூப்பர் பிளேஸ்ங்க அண்ணா இது. அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது நிஜமா பிளேஸ். அதேமாரி இந்த சைடில் பார்க்கலாம். இந்த சைடில் வந்து பரவாயில்ல. இது பாருங்களேன், அந்த பாசைங்கெல்லாம் தள்ளின்னு வருது. கடல் உள்ளே இருக்கிற அந்த பாசைங்கெல்லாம் வெளியில் தள்ளின்னு வருது. கடல் அலையில் நிறைய பாசை இருக்குது. இது பாருங்க, அது வரைக்கும் இருக்குது மண். இந்த இடம் ஃபுல்லாகவே மேடு பகுதியாக இருக்குது. சூப்பராக இருக்குது நிஜமாவே. பார்டருக்கு வந்து இதுதான் எல்லைன்னு சொல்லிட்டு அந்த கொடி கட்டி வச்சுருக்காங்க. நம்ம வந்து எல்லா இடமும் சுற்றி பார்த்தாச்சு. இப்போ அந்த பாறைக்கு பேக் சைடில் இந்த ரவுண்டானா இருக்குல்ல, அந்த ரவுண்டானா பக்கத்தில் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கு, நல்லா இருக்குது. இது ஃபுல்லாக பாறை கொட்டி வச்சு இந்த ரவுண்டானா எதுவும் சேதாரம் ஆகாத அளவுக்கு ஃபுல்லாக அடக்கி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இப்போ அந்த அலை வந்து வேகமாக வந்து அடித்தா கூட இந்த ரவுண்டானா வந்து எதுவுமே சேதாரம் ஆகாத அளவுக்கு பண்ணியிருக்குது. நல்லா இருக்கு இந்த இடம். டேய் வாடா, போட்டோ எடுக்கலாமா? எங்க போறாங்களா? வா, இந்த இடத்துல ஒரே ஒரு போட்டோ எடுத்துடலாம் வா. பாருங்க, இந்த இடம் சூப்பராக இருக்கு நிஜமாவே.
எங்க?
இதோடா பின்னாடிடா.
எடு, அப்புறம் எங்க போயின்னு?
இங்க நில்லு, இங்க நில்லு. இந்த இடம் சூப்பராக இருக்கு.
இரு வரேன்.
ப்ளூ கலர்ல இருக்குல்ல தண்ணியா. இங்கே வந்து இப்போ எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோக்காரனை வந்து என்ன சொன்னாருன்னா, ஏன்னா இப்போ வந்து அந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து அந்த அண்ணா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக சொன்னார். பொறுமையாக நின்று பொறுமையாக சொன்னார். தம்பி, ஃபஸ்ட்லாம் ராஜீவ்காந்தி பீரியட் வரைக்கும் நல்லா தான்ப்பா இருந்தது. இங்கே இருக்கிறவங்க அங்கே போவாங்க, அங்கே இருக்கிறவங்க இங்கே வருவாங்க, போக்குவரத்து வந்து இருந்தது. அதே மாதிரி அவங்களோட பொருள் வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கிறதும், அதேமாரி எதனா செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கூட இந்த விற்றுட்டு அதுக்கப்புறம் போவாங்களாம். நம்ம ஆளுங்களும் அங்கே போயிட்டு விற்றுட்டு வருவாங்களாம். பொருள் இங்கேருந்து செஞ்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மீன் பிடிச்சிட்டு இல்லாமல் வருவாங்களாம். அதான் பண்டமாற்று முறை, அந்த அந்த காலத்தில் இருந்த மாதிரி பண்டமாற்று முறை இருந்திருக்கு.
அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களாலையும் போக முடியல, அவங்களாலையும் இங்கே வர முடியல. ரெண்டு பேருக்குமே அந்த, அதான் நான் முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். ரெண்டு சைட்லேயும் போக்குவரத்து இருந்ததுன்னா ரெண்டு சைட்லேயும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் வருமானம் அதிகமாக வரும்னு சொல்லியிருந்தேன். இப்போ அது கரெக்டாக நடந்துச்சு பாருங்க, அந்த அண்ணன் சொன்னது கரெக்டு. அதே மாதிரி ரோந்து வந்து இந்தியன் கவர்மெண்ட்டு ரோந்து வந்து உள்ள மோஸ்ட்லி வந்து நைட் டைமில் மட்டும் தான் இருப்பாங்களா, அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்களாம். ஏன்னா நம்ம கடல் பரப்பில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மண் இருக்குது. ஆனால் அவங்களோட சைடில் மட்டும்தான் கொஞ்சம் ஆழமாக இருக்குது. மீன்கள் வந்து அதிகமாக அங்கே தான் இருக்காங்க, இந்த சைடில் மீனே கிடையாதான். அதனால தான் நம்ம ஆளுங்க வந்து அங்கே போய் மீன் பிடிக்கிறாங்க. அதனால் வந்து இலங்கை ரோந்து படை வந்து இந்தியா உள்ள, அதுவும் இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரவுண்டானா சொன்னல, அது பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரவுண்டானாவை கிராஸ் பண்ணி வந்து போட்டை வந்து பிடிச்சின்னு போவாங்களாம். நீங்கள் எதுக்கு எங்கள் எல்லைக்குள்ளே வந்து மீன் பிடிச்சின்னு போனீங்கன்னு சொல்லிட்டு வந்து பிடிச்சின்னு போவாங்களாம். அதனால தான் பிரச்சனை இவ்வளோ இருக்குது. நம்ம அதை தான் சொல்கிறேனே, ரெண்டு கவர்மெண்ட்டும் இணைஞ்சி பண்ணிங்கன்னா, இப்போ ஸ்ரீலங்கா கூட ஃபினான்ஷியலாக ரொம்ப வந்து டவுனாக இருக்குது. இந்தியன் கவர்மெண்ட் இப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, இலங்கை வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒத்துழைச்சி வருவாங்க. இப்போ நீங்கள் ப்ரெஷர் பண்ணி கேட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வாங்க நாங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறோம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் கூட சரி, அவங்க கண்டிப்பாக இறங்கி வருவாங்க. பழைய மாதிரி இந்தியாவும் இலங்கையும் ஒன்றா ஆகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தான் அதை வந்து மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கணும். எல்லா டைமும் மனுஷங்களை மனுஷன் அடிச்சுன்னு சாவறதுல வேஸ்ட்டு. இருக்கிறது ஒரு வாழ்க்கை. அதனால் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். இந்த தெருக்கு தெரு சண்டை வருது, ஊருக்கு ஊர் சண்டை வருது, நாட்டுக்கு நாட்டுக்கு சண்டை வருது, இதெல்லாம் இதோட ஒழிச்சிருங்க. வர சந்ததியினருக்கு எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லி கொடுங்க. பார்த்துங்க, இந்த பிரச்சனையை இதோட முடிச்சிருங்க. என்னோட பணிவான வேண்டுகோள் இது. எப்படி சொல்கிறது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட கோரிக்கை இல்லை, இந்தியாவோட கோரிக்கையாகவே கூட நான் வைக்கிறேன் இதை. நான் இதெல்லாம் பேசுறது நீ ஒன்று பெரிய ஆளா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு விஷயத்தை ஒருத்தர் பேசுனா அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரும் பேச ஆரம்பிக்கலாம். எப்படி சொல்கிறது, வாட்ஸ்அப்பில் நான் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சேன்னா அதுக்கப்புறம் மச்சான் அந்த ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கு எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுன்னா அவன் வைப்பான். அதுக்கப்புறம் அதை அவனோட ஃப்ரெண்டு யாருன்னா தெரிஞ்சவங்க பார்த்தாங்கன்னா அவனும் ஷேர் பண்ணுவான். அது எப்படி மாறினே இருக்கு. ஒரு விஷயம் வந்து ஒருத்தங்கிட்ட இருந்து ஒருத்தங்கிட்ட மாறி போயினே இருக்கு. அந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு பேசுகிற இந்த வார்த்தை அது ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட மாறி போகும்போது அது கவர்மெண்ட்டு காதுக்கு போகும். இன்னைக்கு இலங்கையோட கஷ்ட காலத்தை முடிஞ்ச அளவுக்கு இந்தியன் கவர்மெண்ட் இறங்கி அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இதை தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக எதனா ஒன்று கொஞ்சம் பண்ணி கொடுங்க மத்திய அரசு. அவ்வளோதான், தனுஷ்கோடி வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இங்கேருந்து கிளம்புறோம். தனுஷ்கோடிக்கு பாய். நெக்ஸ்ட்டு எப்போ வருவோம்னு தெரியல. ஃபேமிலியோட வந்து மறுபடியும் விசிட் பண்ணுவேன்.